விளக்கு அப்படின்னாலே குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, இதுதான் வந்து பெரும்பாலும் நம்ம வந்து இந்த காலத்தில் பயன்படுத்திட்டு இருக்கிறது. ஆனால் இதிலே நிறைய வெரைட்டி எல்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு வாராகி விளக்கு, பிள்ளையார் விளக்கு, மாட விளக்கு, சங்கு சக்கரம் போட்ட மாதிரியான விளக்குகள். பழங்காலத்தில் வந்து பிரபையெல்லாம் பெருசாக வச்சு விளக்குகள் இருக்கும். அதே மாதிரி கருமாரியம்மன் சிலையோட விளக்கு, அம்மையப்பன் சிலையோட விளக்கு, இப்படி விதவிதமாக நம்ம என்ன கேட்குறோமோ அந்த வகையில் எல்லா விளக்குகளும் ஒரே இடத்துல கிடைக்குது அப்படின்னா அது வந்து இந்த போரூரில் இருக்கக்கூடிய விளக்கு கடை. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க எவ்வளவு அழகாக சிரிச்சுக்கிட்டே அந்த புன்னகை காட்டியபடி இருக்குது இந்த சிலை. இது மட்டும் இல்லைங்க, எல்லா சிலையுமே இங்கே அவ்வளோ ஒரு நல்ல வைப்ரேஷனோடு இருக்குது. ஆக்சுவலாக இங்கே நான் பர்ச்சேஸ் பண்ணலாம், வேல் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருந்தேன். பட் இந்த இடத்து உள்ள வரும்பொழுதே அங்கே இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே பார்த்து அவங்கக்கிட்ட கேட்டு இந்த வீடியோலாம் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இந்த இடத்துல வந்து கிடைக்குது. எல்லாமே தரமாக வாங்கணும், காலகாலத்துக்கும் பொருள் வந்து வரணும், நல்லா உழைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தரமான பொருட்கள் கிடைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா இங்கே போரூரில் இருக்கக்கூடிய இந்த விளக்கு கடை. Vedas view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பூஜைக்கு தேவையான என்னென்ன பொருட்கள்லாம் இங்கே கிடைக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க. வேல் தான் முக்கியமாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். விதவிதமாக முருகர் சிலைகள் இருக்குது. அதாவது மயில் வந்து அவருக்கு பின்புறமாக அது இருக்கிற மாதிரியும் அவருக்கு பக்கவாட்டில் இருக்கிற மாதிரியும் சிலைகள் இருக்குது. அந்த மயிலே வந்து அதனுடைய தோகைகள்லாம் ஒவ்வொரு தோகையும் அழகாக தெரிகிற மாதிரி டிசைன்ஸில் சிலைகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த தோகையெல்லாம் எவ்வளோ தத்ரூபமாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம விரல் நீள சைஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அளவுகள் பெரிய அளவில் வந்து சிலைகள் எல்லாமே கிடைக்குது. இன்ட்ரோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க விநாயகர் சிலை. இந்த விநாயகர் சிலை வந்து இப்போ சதுர்த்தி வருது இல்லையா, விநாயகர் சதுர்த்தி வேணுன்றவங்க அந்த மாதிரி வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி சில பேர் வந்து ஷோகேஸில் இருக்கிறதுக்காகவே மாடலாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க, வால் ஹேங்கிங்க்கு கேட்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே இருக்குது டிஃப்ரெண்ட்டாக. இந்த யானை தலை மட்டும் தனியாக அந்த இடத்துல தொங்குற மாதிரி அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை தொடர்ந்து வந்து பெருமாள் சிலைகளும் இருக்குது. இங்கே வந்து இருக்கிற எல்லா வெரைட்டியுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ப்ரைஸ் வந்து இதில் நான் சொல்லலை, ஏன் அப்படின்னா இந்த வீடியோலாம் எடுத்து வந்து 3-4 மாதம் வந்து ஆயிடுச்சு. இப்போ கண்டிப்பாக அந்த விலை அப்படின்றது முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும்.
அதனால் இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் காட்டுற, உங்களுக்கு எது தேவைப்படுது, இல்லை நீங்கள் ஏதாவது தேடிட்டு இருக்க பொருள் இங்கே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா வாராகி விளக்கு, இதை பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் ஊற்றுனாலும் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா நின்று எரியும். அந்த அளவுக்கு நல்லா குழிவாக இருக்குது விளக்கு. வாராகி விளக்கு இருக்குது, விநாயகர் விளக்கு, லக்ஷ்மி விளக்கு இப்போ இதில் பார்த்துட்ருக்கீங்க. யானைக்கு மேலே விளக்கு வச்ச கோலத்தில் அன்னபூரணியோட விளக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம சிலைகள்லாம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு வந்து சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து சின்னதாக ஒரு மனை. இதே மாதிரி பித்தளைகளில் வந்து இருக்குது. பித்தளைகளில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இந்த மாதிரி பித்தளை மனை நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம மண்டபம் மாதிரி சிலையை வச்சு வழிபாடு செய்யறதுக்கு ஸ்டாண்டும் இந்த இடத்துல கிடைக்குது. அதே மாதிரி இந்த விளக்கு கடையில் எனக்கு பிடிச்ச விளக்கு என்ன அப்படின்னா இது இருக்குது பாருங்கள். அதாவது சிங்கத்துக்கு மேலே அம்மன் அமர்ந்த கோலம், கையில் வீணை வச்சபடி அம்மனுடைய உருவம், காளை மேலே அமர்ந்த மாதிரி அம்மையப்பனுடைய உருவம், இதோடு அமைந்த ஒரு சேர்ந்த ஒரு தீப விளக்கு. என்ன விட்டோம் அப்படின்னா இதில் ஒரு நாள் ஃபுல்லாக நின்று எரியும். அந்த அளவுக்கு நல்ல குழிவாக இருக்குது விளக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விளக்கு அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, அதுக்கப்புறமா இந்த மாட விளக்கு, இதெல்லாம் தான் வந்து பார்த்துருக்கேன். இது வந்து இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சின்ன சின்ன வேல், அம்மனுக்கு செலுத்தக்கூடிய தாலி வகைகள், பொட்டு தாலி, இந்த பட்டைய வரும் இல்லையா தாலி, அந்த மாதிரி வகைகள் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது பெருமாளுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமாக வச்சு ஏற்றக்கூடிய சங்கு விளக்கு, சக்கரை விளக்கு, இதுவுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அடுத்தது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மாட விளக்கு. அந்த காலத்தில் மாடங்கள் அப்படின்றது கம்பல்சரி எல்லா வீட்லேயுமே இருக்கும். இப்போ வந்து அது கிடையாது இல்லையா, அதுக்காக வுட்டில் ஸ்டாண்ட் வருது. அந்த ஸ்டாண்டை வாசலுக்கு ரெண்டு பக்கமும் அடிச்சுட்டு இந்த மாட விளக்கு வச்சு மாலை நேரங்களில் தீபங்கள் ஏற்றிட்டு வராங்க. இது இப்போ ட்ரெண்டாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து நடுவில் திரி போட்டு ஏற்றக்கூடிய விளக்கு. இது காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மூடி கொடுக்குறாங்க. ஓம் போட்டு வேல் வச்சும் விளக்கு வருது, அதுவும் பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோவில். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பொருள் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுதான் குபேர பானை. இந்த குபேர பானையில் கோமதி சக்கரம், சோழி, குன்றின் மணி, அதுக்கப்புறம் குபேர காசு, இதெல்லாம் வச்சு வழிபாடு அப்படின்றத செய்வாங்க.
பணத்தை ஈர்க்கக்கூடியது அப்படின்னு ஈர்க்கக்கூடிய எல்லா பொருட்களையும் இதில் வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது வேல். வேல் வழிபாடு செய்யணும், வேல் மாறல் பூஜை செய்யணும் வீட்டில் அப்படின்னா இந்த மாதிரி வேல் வாங்கி வச்சு வழிபாடு அப்படின்றத செய்யலாம். சின்ன 1 இன்ச்சு சைஸ்லேருந்து 1 அடி வரைக்கும் வேல் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. பித்தளையிலிருந்து செம்பு, பஞ்சலோகம் இப்படி எல்லா வகையிலுமே வந்து வேல் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி மகாமேரு இங்கே கிடைக்குது. கற்பக விருட்சம் சின்னதாகவும் இருக்குது. உங்களுக்கு வால் ஹேங்கிங் மாதிரியும் கற்பக விருட்சம் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு எல்லாமே. என்னடா அது வேலை காட்டிட்டு இதை பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இங்கே வந்து வீடியோ ஷார்ட் ஷார்ட்டாக முடிக்கணும்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு வீடியோ இன்னும் நல்லா விரிவாக சொல்லணும்னா இன்னும் ரொம்ப நேரம் இழுக்கும். அதனால ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். காமதேனு இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக விளக்குகள், கிளை விளக்குகள், குத்து விளக்குகள் இந்த மாதிரி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதை தொடர்ந்து பூஜைக்கு தேவையான இந்த பஞ்ச பாத்திரம், பஞ்ச பாத்திரம்ல அந்த உத்திரணி இருக்கும் இல்லையா, அது இருக்குது. அதே மாதிரி சாம்பிராணி தூபம் காட்டக்கூடிய ஸ்டாண்ட் இருக்குது. இது எல்லாமே இருக்குது. நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இத்தோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Vedas view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.